அறிவோம் ஆரோக்கியம் நேயர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். நான் ஸ்ரீவர்மா மருத்துவமனையின் பெண்கள் சிறப்பு மருத்துவர் jayaroopa. சர்க்கரை வியாதியினால் பாதிக்கப்படக்கூடிய நபர்கள் எண்ணிக்கை தொடர்ந்து அதிகரிச்சுட்டே இருக்குது. அது மட்டும் இல்லாமல் இதனுடைய பக்க விளைவாக அவங்களுடைய சிறுநீரகம் பாதிக்கப்படுறது, நரம்பு மண்டலம் பாதிக்கப்படுறது, கண் பார்வையில் உண்டாகக்கூடிய பாதிப்பு, இன்னும் நிறைய பக்க விளைவுகளை தொடர்ந்து வந்து மக்கள் சந்திச்சுட்டே தான் இருக்காங்க. ஸோ அந்த அளவில் சர்க்கரை வியாதி அப்படிங்கிறது இந்தியாவில் நிறைய பேரை பாதிக்கக்கூடிய ஒரு நோயாக இருக்குது. அது மட்டும் இல்லாமல் இன்றைக்கு இளைஞர்கள் கூட வந்து இந்த சர்க்கரை நோயினால் பாதிக்கப்படுறாங்க. அதுவும் 25 வயது 30 வயதுகள்லேயே வந்து டைப் 2 வகையான சர்க்கரை நோயினால் பாதிக்கப்படக்கூடிய நபர்களையும் தொடர்ந்து பார்த்துட்டே இருக்கோம். ஸோ நம்ம உடம்புல இன்சுலினோட உணர்திறன் வந்து குறையிறது, அதுக்கப்புறமா தொடர்ந்து இன்சுலின் ரெசிஸ்டன்ஸ் இருந்தது அப்படின்னா நம்மளுடைய பேன்க்ரியாஸ்லேருந்து சுரக்கக்கூடிய இன்சுலினோட அளவு வந்து குறையுது. இதுதான் இந்த டைப் 2 வகையான சர்க்கரை நோயாளிகள் உடலில் நடக்கக்கூடிய ஒரு விஷயம். நம்ம சாப்பிடக்கூடிய உணவுப் பொருட்கள், இதில் அதிகப்படியான கார்போஹைட்ரேட் இருக்குது. நம்ம சாப்பிடக்கூடிய உணவை நல்லா மென்று சாப்பிடாம இருக்கிறது, இதனால் செரிமானம் வந்து கம்மியாகிறது. கூடவே வந்து ரொம்ப ஸ்ட்ரெஸ்ஃபுல்லாக இருக்கக்கூடிய செடன்ட்ரியான லைஃப் ஸ்டைல், எந்த விதமான உடல் உழைப்போ இல்லை வந்து ஒரு யோக பயிற்சியோ எக்ஸசைஸோ எதுவுமே பண்ணுறதில்ல. ஆனாலும் ரொம்ப ஸ்ட்ரெஸ்ஃபுல்லான ஒரு லைஃப் ஸ்டைலாக இருக்குது. பாரம்பரிய சர்க்கரை வியாதி வரக்கூடிய ஒரு ஜீன் வந்து நம்ம உடம்புல இருக்குது. இந்த காரணங்களால் முதல்ல என்ன ஆரம்பிக்குது அப்படின்னா நம்ம உடம்புல இன்சுலினோட உணர்திறன் சென்சிட்டிவிட்டி குறைய ஆரம்பிக்குது. அப்போ அந்த செல்களில் வந்து இன்சுலின் சென்சிட்டிவிட்டி குறையும் போது நமக்கு பசியிலிருந்து ஒரு அந்த ஒரு சாட்டிட்டி அப்படின்னு சொல்லுவோம், நிறைவடைந்த ஒரு நிலை வந்து நமக்கு இருக்காது. பசி உணர்வு வரும், ஆனால் உணவு சாப்பிடும்போது அந்த நிறைவடைந்த நிலை வந்து நமக்கு வராததுனால தொடர்ந்து நமக்கு அதிகப்படியாக உணவு வந்து நம்ம எடுத்துப்போம். இன்சுலினோட சென்சிட்டிவிட்டி குறையிறதுனால செல்களுக்குள்ள இந்த குளுக்கோஸ் போக முடியாமல் மீண்டும் மீண்டும் நமக்கு பசி வரக்கூடிய ஒரு உணர்வு இருக்கும். அதே சமயத்தில் நம்மளுடைய ரத்தத்தில் அதிகப்படியான குளுக்கோஸும் வந்து இருக்கும். இது எப்படி அப்படின்னா நமக்கு செல்களுக்கு தேவையான அந்த குளுக்கோஸ் வந்து நம்ம ரத்தத்தில் இருக்குது, ஆனால் அது உள்ளே போக முடியாததுனால நமக்கு செல்கள்ல இருந்து பசி வரக்கூடிய ஒரு சிக்னல் வந்து கொடுக்குது. நம்ம மீண்டும் மீண்டும் அதிகமாக வந்து நம்ம சாப்பிட்டுட்டே இருக்கோம். ஸோ இதனால தான் சர்க்கரை வியாதினால பாதிக்கப்பட்டவங்களுக்கு அதிகப்படியான ஒரு பசி வந்து இருக்கும், நிறைய தாகம் எடுக்கக்கூடிய ஒரு உணர்வு வந்து இருக்கும். ஸோ இதனால் அடிக்கடி யூரின் போகக்கூடிய ஒரு அந்த சிம்டமும் இருக்கும். ஸோ இந்த மாதிரி தொடர்ந்து சர்க்கரை வியாதினால பாதிக்கப்படக்கூடிய நபர்கள் வந்து நான் சொல்லக்கூடிய இந்த மெக்னில் கஷாயம் வந்து எடுத்துக்கும் பொழுது அவங்களுடைய சர்க்கரையோட அளவில் நல்ல மாற்றத்தை பார்க்கலாம். ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான விஷயம் என்ன அப்படின்னா, இந்த டைப் 2 வகையான சர்க்கரை நோயாளிகள் வந்து முறையான உணவு பழக்க வழக்கம், அதே மாதிரி வந்து வாழ்வியல் முறை மாற்றங்கள், இது கூட சில மூலிகை மருந்துகளையும் வந்து எடுத்துக்கும் பொழுது டைப் 2 வகையான சர்க்கரையை வந்து ரிவர்ஸ் பண்ண முடியும். ஸோ அதுதான் வந்து இதில் இருக்கக்கூடிய ஒரு முக்கியமான விஷயம். ஸோ உங்களுக்கு சர்க்கரை நோய் வந்துருச்சு அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் கவலைப்படாமல் அதற்கான உணவு முறை மாற்றங்கள், அதே மாதிரி வந்து ரெகுலராக ஒரு எக்ஸசைஸ் பண்ணுறது, ஸோ ஒரு உடல் உழைப்பு இல்லாத ஒரு பணி இருக்குது அப்படின்னா இடையில இடையில நம்ம வந்து கொஞ்சம் நடைப்பயிற்சி மேற்கொள்கிறது, இந்த மாதிரியான சின்ன சின்ன மாற்றங்களோட நான் சொல்லக்கூடிய இந்த மெக்னில் கஷாயமும் வந்து நீங்கள் எடுத்துக்கும் பொழுது உங்களுடைய சர்க்கரையில் நல்ல மாற்றத்தை பார்க்குறது மட்டும் இல்லாமல் உங்களுடைய டயபெட்டிஸே வந்து ரிவர்ஸ் பண்ணிக்கலாம், மருந்து மாத்திரைகள் இல்லாமல். இன்றைக்கி இந்த மெக்னில் கஷாயம் எப்படி தயாரிக்குங்கிறத நான் சொல்கிறேன். ஸோ இந்த மெக்னில் கஷாயம் தயாரிக்கிறதுக்கு தேவையான பொருட்கள் என்னங்கிறத முதல்ல பார்த்துடலாம். ஆவாரை, அது கூட வந்து நெல்லி, சிறுகுறிஞ்சான், நாவல் கொட்டை, வில்வம், இந்த 5 மூலிகைகளும் வந்து உங்களுக்கு ஃப்ரெஷ்ஷாக கிடைச்சாலும் சரி, இல்லை வந்து பவுடராக கிடைச்சாலும் வந்து நீங்கள் இதை கஷாயமாக ரெகுலராக வந்து எடுத்துக்கலாம். நம்ம எல்லாருக்குமே தெரியும் ஆவாரை அப்படிங்கிறது வந்து மண்ணில் இருக்கக்கூடிய பொன் சத்தை, அதாவது தங்கச்சத்தை வந்து எடுத்து கொடுக்கக்கூடிய ஒரு மூலிகையாக வந்து சித்தர்கள் சொல்லுவாங்க. ஸோ நம்ம உடம்புக்குள்ள ஒரு ஆக்சிடேட்டிவ் ஸ்ட்ரெஸ், அன்றாடம் நடக்கக்கூடிய இந்த உணவு மெட்டபாலிசம், அதே மாதிரி வந்து ஸ்ட்ரெஸ்ஃபுல்லான ஒரு லைஃப் ஸ்டைல், இதனால் நம்ம பாடியில் ஆக்சிடேட்டிவ் ஸ்ட்ரெஸ் வந்து இன்க்ரீஸ் ஆகும். ஸோ அந்த மாதிரி நிலைகளில் நமக்கு இந்த ஆவாரை எடுத்துக்கும் போது அதில் இருக்கக்கூடிய தங்கத்துக்கு நிகரான அந்த சத்து, ஸோ இது வந்து நம்ம பாடியில் இருக்கக்கூடிய ஆக்சிடேட்டிவ் ஸ்ட்ரெஸ்ஸை வந்து குறைக்கும். அதே மாதிரி இன்சுலினோட சென்சிட்டிவிட்டியும் இம்ப்ரூவ் பண்ணும். ஸோ அடுத்ததாக நெல்லி. ஸோ நெல்லி நம்ம எல்லாருக்குமே தெரியும், அது ஒரு காயக்கற்ப பொருள், வைட்டமின் சி அதிகமாக இருக்குது. ஸோ இதுவும் வந்து நம்ம பாடியில் வந்து ஒரு ஆன்டி ஆக்சிடென்ட்டாகவும் ஆன்டி இன்ஃப்ளமேட்ரியாகவும் வந்து செயல்படுது. ஸோ அடுத்ததாக வந்து நாவல் கொட்டை. இந்த நாவல் கொட்டையை பற்றி நிறைய ஆராய்ச்சிகளும் வந்து நடந்திருக்கு. ஸோ நம்ம சாப்பிட்ட உணவு, முக்கியமாக இந்த ஸ்டார்ச் வகையான உணவுப் பொருட்கள் இமீடியட்டாக வந்து குளுக்கோஸாக கன்வெர்ட் ஆகக்கூடிய அந்த ப்ராசஸை வந்து கொஞ்சம் ப்ரொலாங்டாக ஆக்குது. அதாவது உடனடியாக ரத்தத்தில் வந்து சுகர் இன்க்ரீஸ் ஆகக்கூடிய ஒரு நிலை. ஸோ அதில் தான் வந்து நமக்கு நிறைய இன்சுலினோட தேவை வந்து இருக்கும். ஸோ அந்த மாதிரியான ஒரு இமீடியட் ஸ்பைக்கை வந்து இந்த நாவல் கொட்டை குறைக்குது அப்படிங்கிறத நிறைய ஆராய்ச்சிகளும் வந்து சொல்லுது. அதே மாதிரி சிறுகுறிஞ்சானை வந்து நம்ம சர்க்கரை கொல்லினே வந்து சொல்லலாம். ஸோ இது சர்க்கரை நோய்க்குன்னே வந்து இந்த சிறுகுறிஞ்சான் வந்து நம்ம ரெகுலராகவே எடுத்துக்கலாம். ஸோ அதே மாதிரி தான் வந்து வில்வம். வில்வம் வந்து உடம்பு மனசு ரெண்டுலேயுமே இருக்கக்கூடிய பிரச்சனைகளை சரி செய்யக்கூடியது. சிவனுக்கு உகந்த ஒரு அதாவது நம்ம சிவனுக்கு படைக்கக்கூடிய ஒரு இலை. ஸோ இந்த வில்வ இலை வந்து செரிமான சக்தியும் இம்ப்ரூவ் பண்ணும். அதே மாதிரி நம்முடைய பேன்கிரியாட்டிக் செல்ஸையுமே வந்து புதுப்பிக்கக்கூடிய ஒரு தன்மை இருக்கிறதுனால ரொம்ப நாளாக சர்க்கரை வியாதினால பாதிக்கப்பட்டவங்க கூட இந்த வில்வம் சேர்ந்த கஷாயம் வந்து எடுத்துக்கலாம். ஸோ இன்னைக்கு சர்க்கரை நோயை கட்டுப்பாட்டுக்குள்ளே கொண்டு வந்து ரிவர்ஸ் பண்ணக்கூடிய இந்த மெக்னில் கஷாயம் எப்படி தயாரிக்கிறதுன்னு நம்ம பார்க்கலாம். சர்க்கரை நோயை சரி செய்யக்கூடிய மெக்னில் கஷாயம். இந்த கஷாயம் தயாரிக்கிறதுக்கு தேவையான பொருட்கள் என்னங்கிறத பார்த்துடலாம். ஆவாரம் பூ, நாவல் கொட்டை, நெல்லி வற்றல், வில்வ இலைகள், கூடவே வந்து சிறு குறிஞ்சானோட பொடி. ஸோ இது எல்லாத்தையுமே வந்து நம்ம சூர்ணமாக்கி வச்சுருக்கோம். ஸோ இந்த சூர்ணத்தை வச்சு இப்போ நம்ம வந்து மெக்னில் கஷாயம் வந்து நம்ம பண்ணலாம். ஸோ ஒரு 200 ml தண்ணீரை வந்து நல்லா வந்து நம்ம சூடு பண்ணணும். ஓரளவுக்கு சூடான பிறகு ஒரு 5 கிராம் அளவுக்கு நம்ம வந்து இந்த கஷாய சூர்ணத்தை வந்து நம்ம சேர்த்துக்கலாம். இந்த கஷாயம் நல்லா ஒரு 10லேருந்து 15 நிமிஷம் வரைக்கும் நல்லா கொதிச்சு அது 4ல் 1 பாகமாக வந்து குறையணும். ஸோ அதுக்கப்புறமா இதை நம்ம வடிகட்டி எடுத்துக்கலாம். ஸோ இப்போ கஷாயம் வந்து ரெடி ஆகிடுச்சு, நம்ம வடிகட்டிக்கலாம். இந்த மெக்னில் கஷாயத்தை நம்ம உணவுக்கு முன்னாடி ஒரு 50 ml அளவுக்கு எடுத்துக்கலாம். ஸோ அந்த மாதிரி எடுத்துக்கும் போது உணவுக்கு அப்புறமா நம்முடைய ரத்தத்தில் அதிகரிக்கக்கூடிய சர்க்கரையை வந்து ரொம்ப எளிதாக நம்ம வந்து கட்டுப்படுத்தலாம். ஸோ கண்டிப்பாக இந்த கஷாயத்தை ட்ரை பண்ணி பாருங்கள். ஸோ இந்த மெக்னில் கஷாயம் எப்படி தயாரிக்கிறது அப்படிங்கிறத நம்ம பார்த்தோம். இதை ரெகுலராக வந்து நம்ம உணவுக்கு முன்னாடி காலையில் வெறும் வயிற்றுல வந்து எடுத்துக்கலாம். ஸோ அந்த மாதிரி எடுத்துக்கும் போது உணவுக்கு அப்புறமா நம்மளோட உடம்புல உண்டாகக்கூடிய சுகர் ஸ்பைக்கையும் வந்து குறைக்கும். அதே சமயத்தில் நம்மளுடைய அந்த ஃபாஸ்டிங் பிளட் சுகரோட அளவையும் வந்து குறைக்கும். ஸோ ரெகுலராக வந்து நம்ம எடுத்துக்கும் போது நல்ல பலன்களை வந்து நம்ம பெறலாம். ஸோ உங்களால் இந்த மெக்னில் கஷாயத்தை வந்து ப்ரிப்பேர் பண்ண முடியல அப்படின்னா மெக்னில் கேப்சூல்ஸாக நம்மளுடைய மருத்துவமனையில் கிடைக்கிது. உணவுக்கு முன்னாடி ரெண்டு ரெண்டு கேப்சூல்ஸ் வந்து நீங்கள் எடுத்துக்கலாம். ஸோ இன்றைக்கி சர்க்கரை வியாதியினால் பாதிக்கப்படக்கூடிய நபர்களுக்கு இந்த மெக்னில் கஷாயம் எப்படி தயாரிக்குது அப்படிங்கிறத நம்ம பார்த்தோம். இதே போன்று ஒரு நல்ல தகவலோடு உங்களை சந்திக்கிறோம். நன்றி, வணக்கம்.